உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நம்ம 12 ராசிகளுக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். 12 ராசிகள்ல கடைசி ராசி Meena Rasi. இந்த மீன ராசிக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நாம சொல்ல போறோம். சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி காலையில 11:24 அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 26 நாட்கள், டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இதனுடைய பலன் நம்ம அனுபவிக்கலாம். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது குருவுடைய வீடான தனுசுலிருந்து பெயர்ச்சியாகி மகரத்துக்கு, சனி பகவான் வீடான மகரத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி, அதாவது மீன ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான், 8ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்கிறாரு? உங்களுடைய ராசியான 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவான் அப்படின்னாவே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு கிளுகிழுப்பு. அந்த சுக்கிர பகவான் தசை நம்மளுக்கு நடக்குது அப்படின்னாவே, அந்த சுக்கிர பகவான் புத்தி நடக்குது அப்படின்னாவே, அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னாவே ஜாதகத்தை தூக்கிட்டு நம்மகிட்ட வந்துடுறாங்க. இப்ப இந்த சுக்கிர பகவான் இப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, இல்லை இந்த சுக்கிர பகவான் தசை நடக்குது, இந்த சுக்கிர பகவான் தசையில நாங்க நல்லா இருப்போமா, எங்களுடைய கஷ்டம் தீருமா, எனக்கு ஏதாவது ரூபத்துல பணம் வருமா, எங்களுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா அப்படின்னு இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சினாவே அவ்வளவு ஆனந்தம், அவ்வளவு நம்பிக்கை. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது திடீர் வசதியையும் திடீர் பணக்கார வாழ்க்கையும் திடீர் உயர்வையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால்தான் சுக்கிர பகவான் மேல அவ்வளவு நம்பிக்கை. இந்த குரு பகவான் ஆகப்பட்டது பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி. ஒருத்தர் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தி மெல்ல மெல்லமாக சேர்த்தி அவங்க வந்து பணக்காரராகிறது குருவுடைய அனுகிரகம். ஆனா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் திடீர்னு பணக்காரராகிறது. அப்போ வந்து அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஒரு மாசம் தான் வச்சுக்கோங்களேன். 26 நாள், 28 நாள், 21 நாள் இப்படி வருது. அப்ப இந்த ஒரு வருஷ யோகத்தை ஒரே மாசத்துல கொடுத்துருவார்.
அப்படி அந்த யோகம்தான் உங்களுக்கு இன்னைக்கு நடக்கவிருக்கிறது. மீனராசிக்காரங்களே, உங்களுக்கு சுக்கிர பகவானால் லாபம்தான். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல இருப்பது லாபமா? 3ஆம் இடம் என்பது என்ன? வீரியஸ்தானம், விஜயஸ்தானம், உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு என்னதான் ஏழரை சனி இப்ப இருந்தாலுமே, அந்த ஏழரை சனியில நீங்க பாதிக்கப்பட்டு இருந்தாலுமே இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால ஏதாவது ரூபத்துல ஒரு கிரயம் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நெடுநாளாக யோசனை பண்ணி நடக்காத காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். மீனராசிக்காரங்களே, நான் சொல்வது உண்மை, இது நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க இப்ப புது கார் வாங்கலாம், புது வண்டி வாகனம் வாங்கலாம். உங்க வீட்டுக்கு தேவையான, உங்களுடைய மனைவி மக்களுக்கு தேவையான ஆபரணங்கள் வாங்கலாம், ஆடைகள் வாங்கலாம். இது மாதிரி ஒரு மிகப்பெரிய யோகத்தை நம்மளுக்கு கொடுக்குது. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வர்றாங்க. அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுல குடியிருப்பாங்க. அப்ப அந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகமாகப்பட்டது அந்த வீடே செழிசெழிப்பாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த பீரியட்ல ஏழரை சனியுடைய குழப்பங்கள், தாக்கங்கள், பிரச்சனைகள், வண்டி வாகனம் இன்னைக்கு பார்க்க போன விபத்து, உங்களுக்கும் பார்க்க போனா மருத்துவ ரீதியான பிரச்சனைகள், உங்களுக்கும் ஏமாற்றங்கள், நஷ்டங்கள், இது எல்லாமே நீங்க சந்திச்சிருக்கிறீங்க, நல்லா தெரியும். அது எல்லாமே இருந்தாலுமே இந்த பீரியட்ல சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்களே, இந்த பீரியட்ல நீங்க லாட்ரி வாங்குங்க. அந்த லாட்ரி மூலியமாக மிகப்பெரிய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட்னாலையும் கண்டிப்பா மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்தியால உள்ளவங்களோ இல்லை வெளிநாட்டுல உள்ளவங்களோ இந்த லாட்ரி அப்படிங்கிறது நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த லாட்ரி நம்பினவங்க கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்க என்னைக்கோ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கும், இந்த லாட்ரி விழுகும் அப்படின்னு நம்பி வாங்குனீங்க, இன்னைக்கு வரைக்கும் விழுகாம இருந்திருக்கலாம். இந்த டயத்துல இந்த பீரியட்ல இந்த லாட்ரியினால உங்களுக்கு கடன் கட்டுவீங்க, இல்லை நீங்க ஒரு வீடு வாங்குவீங்க, இல்லை உங்க மக்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியில நடக்கவிருக்கிறது.
கண்டிப்பா நடக்கும். இதுல எந்த மிஸ் ஆகாது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால தொழில் உங்களுக்கு ஸ்பீடாகும். தொழிலில் ஒரு கான்ட்ராக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வேலையாட்கள் கண்டிப்பாக நல்லபடியாக அமைவாங்க. உங்களுக்கு வேலைங்கிறது இதற்கு முன்னாண்ட வேலை போயிருச்சு அப்படின்னு நீங்கள் வேலையை எதிர்பார்த்து காத்துருந்தா கூட இந்த டயத்துல ஒரு அற்புதமான ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அப்போ சொந்த தொழில் பண்றவங்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ எந்த ரூபத்திலுமே எந்த குறையையும் இந்த சுக்கிர பகவான் வைக்க மாட்டாரு. இந்த சுக்கிர பகவானையும் செவ்வாயும் பார்க்கறாங்க. அப்ப செவ்வாய்ங்கிறது தனாதிபதி. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் ஆகப்பட்ட பாக்கியாதிபதி. அப்ப அந்த செவ்வாய் சுக்கிரனை பாக்குறாங்க, சுக்கிரன் செவ்வாயை பாக்குறாங்க. அப்ப அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வை மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கும். அந்த செவ்வாயை பார்க்கறதுனால, இந்த பாக்யாதிபதி சுக்கிர பகவானை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய பஞ்சம் தீரும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது போக நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். இது போக கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை எது இருந்தாலும் தீரும், வம்பு வழக்கு எது இருந்தாலும் தீரும். கண்டிப்பாக நீங்க மனசு கஷ்டத்தோடு வாழ்ந்திருந்தா கூட அந்த கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்பவுமே நேர்மையானவங்க, குருடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க, அகிம்சைவாதி, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இவ்வளவு நல்லவங்களா இருந்தாலுமே உங்களுக்கு சோதனைகள் ஜாஸ்தி, துரோகங்கள் ஜாஸ்தி. அப்ப அந்த சோதனையும் துரோகத்தையும் பார்த்து பார்த்து வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியட்ல விட்டு கொடுத்தவன் என்னைக்கும் கெட்டு போனதில்லை. அந்த தெய்வம் இருக்கிறாரு. அந்த தெய்வம் இன்னைக்கு உங்களை பார்க்கறாரு, மீனராசியை பார்க்கறாரு. அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தினால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த காசு, பணம், குடும்ப வாழ்க்கை இது எல்லாத்தையுமே மீட்டு கொடுப்பார். நல்லா இருப்பீங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக உத்திராட்டாதி நட்சத்திரம். அப்ப அந்த உத்திராட்டாதி நட்சத்திரம் ஆகப்பட்டது சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனியா இருக்கிறாங்க. அப்ப இந்த உத்திராட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஒரு வீடு வாங்கும் போதோ, ஒரு பூமி வாங்கும் போதோ, ஒரு சொத்து வாங்கும் போதோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஒரு வண்டி வாகனத்தை மாற்றும் போதும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தருக்கு பணம் கொடுக்கல் வாங்கியிருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. ஜாமீன் போட்டிருந்தாலும் கண்டிப்பாக இன்னைக்கு அவங்க ஜாமீன் போட்டும் இன்னைக்கு நல்ல பேர் கிடைக்காது, அது சிக்கல்ல மாட்டியிருப்பாங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில தொழில் நல்லா இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்ற பாதையில போகும்போது சில விஷயங்கள் நீங்க செய்யும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா செய்யுங்க. அதுக்கு அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அப்ப அந்த புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, எதையுமே யோசனை யோசனை பண்ணி செஞ்சு அதை சக்சஸ் பண்ணக்கூடிய திறமை அவங்ககிட்ட இருக்குது. அப்படிப்பட்டவங்க இந்த பீரியட்ல கொஞ்சம் அவங்க திருப்தி இல்லாமல் அவங்க நடைமுறை வாழ்க்கையும் பாதிச்சு தொழிலையும் கொஞ்சம் சோதனைகள் வந்து அவங்க படிக்கக்கூடிய படிப்புலையுமே கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருக்குது. அது எல்லாமே இந்த பீரியட்ல மாறும். அப்போ வந்து நீங்க படிக்கக்கூடிய படிப்புல நீங்க எடுக்கக்கூடிய கோர்ஸ் நல்ல கோர்ஸா இருக்கும். நீங்க வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சாலும் வெளிநாடு போய் படிக்கலாம். அது போக இங்க ஒரு வேலைக்கு எதிர்பார்த்தாலும் இந்த வேலை கிடைக்கும். ஒரு பிசினஸ் நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் இப்ப பண்ணலாம். நல்லபடியா இருக்குது, நல்லா இருப்பீங்க. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Meena Rasi சுக்கிர பயிற்சியால் நல்ல பொசிஷனுக்கு வரும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.